வணக்கம். இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளி ராகி கூழ் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மூணு கரண்டி கேழ்வரகு மாவை எடுத்து தண்ணியில் கலந்து கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சிருங்க. நான் பாபாஸ் கேழ்வரகு ராகி மாவு தான் பாய்க்கிறேன். ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க, அதை நல்லா பொடுசாக நறுக்கி வச்சிருங்க. அப்புறம் ரெண்டு மூணு ஊசி மிளகா எடுத்துக்கோங்க. ஊசி மிளகாவும் போடலாம், பச்சை மிளகாவும் போடலாம். வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் மிளகா கொத்தமல்லிலாம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நம்ம போட போகிறோம். சாமிக்கு இப்போ படைக்கும் போது வெறும் தயிர் மட்டும் ஊற்றி மேலே வந்து வேப்பிலையை தூவி விட்டு சாமிக்கு படைச்சு. நான் எப்பெல்லாம் கூழ் செய்யணும்னு நினைக்கிறேனோ அப்போ வந்து இந்த மாதிரி தான் அரிசியை வந்து ஒன்றும் பாதியாக பிளெண்டரில் அரைச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சு கொதிக்கிற தண்ணியில் வேக வைப்பேன். கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். வெந்த பிறகு அப்புறம் அந்த கரைச்சி வச்ச கூழ் இருக்குல்ல, அதை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றின பிறகு விறுவிறுன்னு கட்டியாக பார்க்கும். அந்த நேரத்தில் வந்து லேசாக சுடு தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் வேக வைங்க அந்த கூழை. கூழ் வெந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் தயிர் எடுத்து அதில் ஊற்றிட்டு நல்லா கிண்டிட்டு ஒரு மண் பானையில் வேப்பிலை கட்டி பொட்டுலாம் வச்சு சாமிக்கு படைச்சிருங்க. அவ்வளோதான். நமக்குன்னு வரும்போது கொஞ்சமாக மங்கள் எடுத்து வச்சு வெங்காயம் கொத்தமல்லி ஊசி மல்லியெல்லாம் போட்டு தூவி அதை நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம சாமி கும்பிடுவோம். அம்மனுக்கு நெய் விளக்கு போட்டு நல்லா வேண்டி சாமி கும்பிடுவோம்.